karur மாவட்டத்தில் கிராமப்புறங்களில் நடைபெறும் சந்தைகளில் சமூக இடைவெளி இல்லாமல் பொதுமக்கள் கூடுவதால் கொரோனா நோய் தொற்று பரவலை கட்டுப்படுத்துவது என்பது கேள்விக்குறியாகியுள்ளது. கொரோனா வைரஸ் பரவலை தடுக்க பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக பொதுமக்கள் சமூக இடைவெளி இல்லாமல் கூடுவதை தவிர்க்க கடைகள், வர்த்தக நிறுவனங்கள் மூட உத்தரவிடப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் கரூர் மாவட்டத்தில் நகரப்பகுதிகளில் கடைகள், வர்த்தக நிறுவனங்கள் மூடப்பட்டுள்ளன. ஆனால் கிராமப்புறங்களில் இயங்கும் சந்தைகளில் சமூக இடைவெளியில் பொதுமக்கள் அதிக அளவில் கூடுகின்றனர். கரூர் அருகில் உள்ள உப்பிடமங்கலம் சந்தை மற்றும் பள்ளப்பட்டியில் உள்ள தினசரி மார்க்கெட் ஆகியவை அந்தந்த பகுதிகளின் காய்கறி உள்ளிட்ட தேவைகளை பூர்த்தி செய்து வருகின்றது. இந்த சந்தைகளில் பொதுமக்கள் அதிக அளவில் கூடுகின்றனர். அப்படி கூடும் மக்களும் சமூக இடைவெளி இல்லாமல் காய்கறிகளை வாங்கும் நிலைமை உள்ளது. இதனால் நோய் தொற்று பரவலை கட்டுப்படுத்த முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. கிராமப்புற சந்தைகள் மூலம் மிக எளிதாக நோய் தொற்று ஒவ்வொரு கிராமத்துக்கும் பரவும் அபாயமும் உள்ளது. மாவட்ட நிர்வாகம் விழித்துக் கொண்டு கிராமப்புற சந்தைகளை மூட வேண்டும் அல்லது சமூக இடைவெளியுடன் சந்தைகள் இயங்க நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என பலர் தெரிவித்தனர்.